ஆமோஸ் நாலு பன்னிரெண்டு சொல்லுது, உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. இன்னைக்கு சபை அந்த இடத்துல இருக்குதா? நீங்க இப்படி ஒரு நடக்க போதுனே தெரியாம நீங்க அதில் பாதிக்கு உள்ளாகக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அறிவின்மையால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். அந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடாது. உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணி காப்பாற்ற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நோவா கிட்ட சொன்னார், ஜலப்பிரளயம் வரப்போது, நீ வந்து ஒரு பேழையை ஆயத்தம் பண்ணுன்னு. நூறு வருஷமா ஜலப்பிரளயம் வரல. ஆனால் நோவா பேழையை ஆயத்தம் பண்ணி கொண்டே இருந்தான். அந்த நூறு வருஷமும் நோவா உலகத்தின் மக்களுக்கு பைத்தியத்தை போல காணப்படுவான். என்னப்பா நீயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிற, நூறு வருஷமா, ஐநூறு வயசுல நீ சொல்ல ஆரம்பிச்ச, உனக்கு அறுநூறாவது வயசு ஆகிப்போச்சு, ஒரு ஜலப்பிரளயத்தையும் காணும் ஒன்னையும் காணும், சும்மாவாவது நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஒரு நாள் வந்தது, ஜலப்பிரளயம் வந்தது. நூறு வருஷம் இவன் பைத்தியமாய் இருந்தான். அந்த ஒரு நாளில அத்தனை பேரும் பைத்தியமானார்கள். நோவா அறிவாளியாய் மாறி போனான். அதே தான் உங்களுக்கும் சொல்லப்படுது. வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறுகிற வரைக்கும் அது நடக்காது, அதெல்லாம் ஆகாது. ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கிற கர்த்தர் கிருபை உள்ளவர், கர்த்தர் கிருபை உள்ளவர் தான். வரப்போகிற அழிவுகளுக்கு அவர் காரணம் அல்ல. அவர் எல்லாத்தையும் தெளிவாக தான் செஞ்சார். மனுஷன் நாசமாக்கிட்டா அதனை வர அதனால வரக்கூடிய அழிவை முன்னறிவிச்சிருக்கிறார். அதுக்கும் தேவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனால் அதில் நம் தேவ பிள்ளைகள் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை கொடுக்கிறார். ரெண்டாவது, உங்கள் மூலமாக இன்னொரு கூட்டத்தையும் காப்பாற்ற விரும்புகிறார். நம்ம மட்டும் தப்பிக்கிறது இல்லை. நோவா என்ன பண்ணாராம்? தன் குடும்பத்தை ரட்சிக்க பேழை உண்டு பண்ணினார். அதோட கூட அவர் நிறுத்தவில்லை. வசனம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அவர் போய் அதை பிரசங்கம் பண்றார். இப்படி ஒன்று நடக்குது. அந்த ரெண்டு காரியத்தை தான் நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்று, நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். இன்னொன்று, ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். அதுக்கான கூட்டம் தான் இது. இந்த பேரின்ப பெருவிழால இதுக்கு மேல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு நாளன்னைக்கு அவங்க என்ன பேசுவாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு நாள் உங்களை ஆயத்தப்படுத்துவதற்கான கூட்டம், உங்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவதற்கான காரியம் இது. இதுக்கு மேல நடக்கிறதுக்கு நீங்க காது கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும். வரப்போகிற அழிவிலிருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. தூத்துக்குடிக்கே கொடுக்கப்படுகிறது. நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். ஏதோ எல்லாம் இப்ப இருக்கிற நிலைமை வச்சு கவலைப்படாதீங்க. முந்த நாள் நைட்டு வரைக்கும் சோதோம்ல எல்லாம் ஜாலியா இருந்தான். லோத்துவின் வீட்டில் சூழ்ந்து கொண்டு எல்லாரும் ஜாலியா இருந்தான். மறுநாள் காலையில டோட்டல் தலைகீழாய் மாறிடுச்சு. முந்த நாள் ராத்திரி வரைக்கும் பெல்ஷாத்சார் புசித்து குடித்து கொண்டிருந்தான். வப்பாட்டிகளோடு கூட உட்கார்ந்து தேவாலயத்தின் பாத்திரத்துல. மறுநாள் காலையில கதை வேற மாதிரியாய் மாறிவிட்டது. முந்த நாள் ராத்திரி வரைக்கும் பார்வோன் அரண்மனையில வேற மாதிரி இருந்தான். மறுநாள் காலையிலே தலைகீழாய் மாறிவிட்டது. ஒரு நாள் ராத்திரியிலே எதையும் மாற்றி அமைக்க தேவனால் முடியும். கர்த்தருடைய வருகை சம்பவிக்குமானால் இன்றைய போல நாளைக்கு இருக்காது. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க அதெல்லாம் நடக்காது, எங்கிட்ட பணம் இருக்கு, ஆஸ்தி இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, விட்டெறிஞ்சா நாலு பேர் வருவாங்கன்னு சொல்லி. கர்த்தர் வந்துட்டார்னா உன் நிலைமை தலைகீழ் தான். அது வரைக்கும் தான் கிருபை பாதுகாத்து கொண்டிருக்கும். அதுக்கு மேல் நியாய தீர்ப்பு தொடங்கும். அப்படியானால் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது ஆயத்தப்படுதல். இந்த ஆயத்தப்படுதலில் நீங்க பங்கெட வேண்டும். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்கு என்று ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு இருக்கணும். இல்லை நான்லாம் ப தலைமுறை தலைமுறையா கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், அஞ்சு தலைமுறை கிறிஸ்டின், தூத்துக்குடியில் முதல் சர்ச்சை எங்க தாத்தா தான் கட்டினாரு, அவர் போயிடுவார் பரலோகத்துக்கு, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. பழைய பெருமையை பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்கள்லாம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் யார் தெரியுமா, தூத்துக்குடியை உருவாக்குனதே நாங்கள் தான் தெரியுமா, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் பரலோகத்துக்கு போவீங்களான்னு மட்டும் பாருங்க.
ஏன்னா அவன் அவன் பாவத்துக்கு அவன் அவன் தான் மன்னிப்பு வாங்கணும். இதெல்லாம் வந்து உங்கள் தாத்தா வந்து உங்களுக்கு வக்காலத்து வாங்க முடியாது. நீங்கள் பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டால் ஒழிய, சிலர் சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தா கட்டிட்டா பரலோகத்துக்கு போகலான்னு. சொல்கிறவனும் போக மாட்டான், நீயும் போக மாட்டீங்க. அதுதான் உண்மை. உங்கள் பாவத்துக்கு நீங்கள் அறிக்கை செய்யணும், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்படணும். அப்படி பண்ணப்பட்டால்தான் பரலோகத்திற்கு போக முடியும். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இல்லாவிட்டாலும் சரி. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் வேதம் சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிற ஒரே ஞானஸ்நானம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி எடுக்கணும். குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்க, கொடிக்கு கீழே எடுத்த எந்த ஞானஸ்நானத்தையும் வேதம் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து தான் மாடல். அவரே தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. அந்த ஞானஸ்நானத்தை எடுத்திருக்கிறீர்களா? அதை எடுக்காமல் இந்த ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுது. நீங்கள் விசுவாசமே என்னன்னு தெரியாமல் சின்ன வயசில் எடுத்த தெரியாமல் எடுத்தலாம் அது கிடையாது. விசுவாசம் என்றால் என்ன? நம்பப்படுவதன் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். அந்த வேத அறிவு, வசன அறிவு, ஆவிக்குரிய அறிவு வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். அதை எடுத்திருக்கிறீங்களா? மூன்றாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்னு இருக்கு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க ஆவியானவர்லாம் கிடையாது, அப்படிலாம் ஒன்றுமே இல்லைம்பாங்க. நிச்சயமாக ஆவியானவர் உண்டு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உண்டு, ஆவியானவர் தான் சபையை நடத்துகிறார். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே ஆவியானவர் உங்க கூட தான் இருக்கிறாரு, தனியாக ஆவியின் அபிஷேகம்லாம் ஒன்றும் இல்லைம்பாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு பின்னால் வலைகளை விட்டு மீன்களை விட்டு வந்த அத்தனை பேரை பார்த்து இயேசு சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியிலேயே பிறந்தவர், பரிசுத்தாவிலே நிரம்பி இருக்கிறவர், ஆவியான தேவன். அவர் கூட இருந்தாலும் பரிசுத்தாவி உங்களுக்குள்ள வரல, வந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுது. அதே மாதிரி தான் நீங்க சபைக்குள்ள வந்துட்டீங்க, ரட்சிக்கப்பட்டீங்கிறதுனால ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னு அர்த்தம் அல்ல. அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் ஆவியானவர் உங்களுக்குள்ளே வருவார். இது மூணும் அடிப்படை, நீங்கள் ஆயத்தப்படுதலுடைய அடிப்படை. அடுத்து மிக முக்கியமானது, உலகத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்கள். ரோமர் பன்னிரெண்டு சொல்லுது. வசனம் எல்லாம் தெளிவாக தான் இருக்கு, ஆனால் அந்த வசனமெல்லாம் உங்க காதுல விழாது, உங்களுக்கு அந்த வசனம்லாம் தெரியாது, அந்த வசனத்தை உங்கள் வசதியாக மறந்து விடுவீர்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சிங்கன்னா பரலோகத்துக்குள்ள நுழைய முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ஒன்று உலகம், இல்லை கர்த்தர். நான் அங்கேயும் தலையை கொடுப்பேன், இங்கேயும் வாழை கொடுப்பேன், அவங்ககிட்ட போய் அநியாய வார்த்தை பேசுவேன், இங்கிட்ட போய் அந்நிய பாஷை பேசுவேன், அவங்ககிட்ட போயிட்டு இதுக்கு வட்டிக்கு கொடுத்து வாங்குவேன், இங்கே போய் நான் அந்த தசமாங்காணிக்க கொடுத்துருவேன். இதை ரெண்டும் டேலி ஆகிடுனா அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. பைபிள் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒன்று இது இல்லை அது, ரெண்டில் ஏதாவது ஒன்று. வேதம் அப்படி தான் தெளிவாக சொல்லுது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்குதுங்கிறதா முக்கியம். நான் நீங்கள் யாரை வேணாலும் ஏமாத்திடலாம். இப்பவும் சொல்கிறேன், உங்களை நடத்துகிற ஊழியர், சபை ஊழியரை ஏமாற்றலாம், நீங்கள் கூட இருக்கிற உங்கள் மனைவி, கணவன், பிள்ளைகளை கூட ஏமாற்றி விடலாம். ஆனால் நிச்சயமாகவே கர்த்தரை ஏமாற்ற முடியாது. உங்களை நியாயந்திருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார்.
அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்குதா? இது எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறோம். உலகத்தில் இருக்கிற சினிமாக்கார மாதிரி, உலகத்தில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி, அவன் ஆடுற ஆட்டம், அவன் குதிக்கிற குதி, அவன் பண்ற அரசியல், அவன் பண்ணக்கூடியதான பதவி போட்டி, இது எதுவும் சபைக்குள்ள இருக்கக்கூடாது. இங்கே இது வேற, இது பரலோக ராஜ்யம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. உலகத்தின் ராஜ்யத்துக்குரிய எதுவும் இங்கே வரக்கூடாது. இன்னைக்கு எல்லா சபைக்குள்ள வந்து குப்பை, மொத்த குப்பையும் இருக்கு. இதுல என்ன தப்புங்கிறான் அவன், சுயநீதிக்காரன், அவன் அவன் நீதிமான், ஏதோ நாலு பேருக்கு சாப்பாடு போட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் நம்பிட்டு இருக்கிறான். ஏழைகளுக்கு உதவணும்னு வேதம் சொல்லுது. ஆனால் நீங்கள் சரியில்லாமல் அவனுக்கு உதவி பிரயோஜனம் இல்லை. நீங்க வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு அந்த வட்டியை வாங்கி ஒருத்தனுக்கு ஏழைக்கு சாப்பாடு போட்டால் கணக்கு கால்குலேட் ஆகணும் எவனும் நினச்சிக்க கூடாது. அப்படி ஆகாது. நாம தனிப்பட்ட முறையில் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்கணும். யோசிச்சு பாருங்க. சகேயு சொல்றாரு, எவனிடத்துல அநியாயமாய் நான் வாங்கியிருப்பேன், ஆனால் நாளத்தனையாய் திருப்பி தருகிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சகேயு சொல்றார், என்னிடத்தில் இருக்கிற பாதியை வித்து தரித்திரர் கொடுக்கிறேன். சகேயு தூரத்திலிருந்து இயேசுவை பார்க்கும்போது ரட்சிப்பு வரவில்லை. இயேசு சகேயுவை பார்த்து இறங்கி வான்றார், ரட்சிப்பு வரவில்லை. சகேயு இயேசுவோடு கூட நடந்து போகிறார், ரட்சிப்பு வரவில்லை. எப்பொழுது இந்த மனம் திரும்புதல் சகேயுக்குள்ள வந்ததோ ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு என்பது உன் தனிப்பட்ட காரியத்தை குறித்து இருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கிறீங்கிறதா ரொம்ப முக்கியம். யாரை வேணாலும் நீங்கள் ஏமாத்திரலாம், கர்த்தரை ஏமாற்றவே முடியாது. இது நான்கும் நீங்கள் ஆயத்தப்படுவதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நான்கையும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணுங்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது, ஆயத்தப்படுத்த வேண்டியது உங்களுடைய மிக முக்கியமான வேலை. உங்களுக்கு நன்றாய் தெரியும், மரணம் வந்தாலும் சரி, அதற்கு முன்பாக வருகை வந்தாலும் சரி, நீங்கள் இந்த பூமியிலிருந்து எதையும் எடுத்துக்கொண்டு போக போகிறது இல்லை, வராதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும், எதுவும் உங்க கூட வராது. ஆனால் ஒன்றே ஒன்று உங்க கூட நிச்சயமாய் வரும். நீங்கள் சம்பாதித்த ஆத்மா உங்க கூட அங்கே வரும். இந்த பூமியிலே நீங்கள் அழிந்து போகிற பொருட்களால் நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். பரலோகத்தில் உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படிக்கு என்று ஆண்டவர் சொன்னார். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்றீங்களோ அந்த ஆத்மாக்கள் பரலோகத்தில் வந்து உங்கள் சொத்தாக நிற்கும். பல நேரங்களில் வெளிநாடுக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே செட்டிலாக போகிறவங்க திரும்பி இங்கே வரமாட்டேன்றவங்க என்ன செய்வாங்கன்னா, இங்கே இருக்கிறத எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த ஊர் கரன்சிக்கு மாற்றிடுவாங்க, அந்த ஊர் சொத்துக்கு மாற்றிடுவாங்க. ஏன்ப்பா எல்லாத்தையும் விற்றுட்டு போகிற, இனிமேல் இங்கே வரமாட்டாங்க, இனிமேட் நமக்கு எதுக்குங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒன்று ஒரு வீடியோ ஏதோ ஒன்று வச்சுப்பாங்க, ஏதாவது இருக்கட்டும், அது ஒரு நினைவுக்கு இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. அதே மாதிரி தான் நாம் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். நித்தியத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றணும். இந்த பூமியிலேருந்து நித்தியத்துக்கு வர்றது ஒன்றே ஒன்று தான் இருக்கும், சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும் வரும். அதை எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிங்க. எவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் சொல்ல முடியுமோ அவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் சொல்லுங்கள். இந்த சுவிசேஷம் சொல்லுவதற்காக இப்போ இவ்வளோ காரியங்கள் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இவ்வளோத்தையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் எங்ககிட்ட ஒரு காரியத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த காரியங்களெல்லாம் எங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சா அல்லது இதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருந்தால் நாங்களும் இந்த வருகைக்கான காரியங்களை சொல்ல முடியும், அதனால் இது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டபோது ஒரு ஆலோசனையின் பேரில் இவ்வளோ காரியத்தையும் ஷார்ட்டாக ப்ரூஃப்ஸோடு கூட ஒரு டிராக்டாக நாங்கள் போட்டிருக்கிறோம். இங்கே இருக்கு, டிராக்டாக இருக்கிறது. இதில் பின்னாடி உங்களுடைய சபை பேரை போட்டுக்கொள்வதற்கான இடமும் கொடுத்திருக்கிறோம். இது இலவசம்தான், பின்னாடி இருக்கும். எல்லாருக்கும் மொத்தமாகலாம் தரமாட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு அஞ்சு கொடுப்பாங்க, இல்லை பத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஜெபம் பண்ணி அந்த பத்து பேர் அஞ்சு பேர் நீங்கள் ஜெபம் பண்ணி அவர்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கணும். அவர்களை சந்தித்து இந்த ட்ராக்ஸை கொடுங்க. கர்த்தர் அவர்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த ஆத்துமாக்கள் உங்கள் கணக்கிலே பரலோகத்திலே வைத்துக் கொள்ளப்படும். இதை ஒரு தியாகத்தோட ஒரு சிலர்லாம் பணம் போட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இதை நான் எழுதுனதோடு சரி, இதை பிரிண்ட் பண்ணுறது செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு விசுவாச குடும்பம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் இதெல்லாம் செய்கிறாங்க. அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்கன்ற யாரோ ஒருத்தருடைய உழைப்பினாலே இது வருது. நம்ம கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கிற பெரிய பிரச்சனைனா, இலவசமாக எதை கொடுத்தாலும் வாங்கி தூக்கி போட்டு போயிடுவீங்க, இல்லை வீட்டில் கொண்டு போய் எங்கேயாவது ஷெல்ஃபில் போட்டுருவீங்க, இல்லை குப்பையில் போட்டுருவீங்க. தயவு செஞ்சு கொடுக்க முடியாதவங்க இதை வாங்காதீங்க. ஆனால் எல்லாரும் கொடுக்கணும். திருப்பியும் சொல்கிறேன், சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை, அறிவிக்காவிட்டால் உங்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது.
கடமை. ஐயோ
எனவே இந்த ட்ராக்ஸ் பின்னாடி இருக்கும், உங்களுக்கு ஒரு அஞ்சு கொடுப்பாங்க ஒரு ஒருத்தருக்கும். நல்ல ஜெபம் பண்ணிட்டு யாருக்கு கொடுக்கணும்னு பாருங்க, அவங்க கையில் கொடுங்க. அவர்களை கர்த்தர் ரட்சிப்பார், அவர்களை உங்கள் கணக்கிலே கர்த்தர் பரலோகத்தில் வைத்துக் கொள்வார். அல்லேலூயா. கடைசியாக இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஏதோ ரெண்டு நாள் கூட்டம் நடந்துச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது, வசனத்தின்படி எல்லாம் நடக்குது, ஆண்டவர் வரப்போறாருன்னு அடுத்த மூணு நாள் கூட்டத்தில் இதை மறந்துடக்கூடாது. இது இருதயத்துக்குள்ளே அப்படியே பதிஞ்சிடணும். ஒவ்வொரு நாள் படுக்க போகும்போதும் ஆண்டவரே ராத்திரி வேளை நம்முடைய வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை காலையில் எழுந்திருக்கும் போது ஆண்டவரே இந்த பகல் வேளையில் நம்முடைய வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். நான் எப்படியும் கிறிஸ்துவின் வருகையில் பிரவேசிக்கணுங்கிறது ரத்தத்தில் ஊறிடணும். ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. அந்த காத்திருக்கிற ஒரு அனுபவம் வந்துடணும். ராஜா வரப்போகிறார், இனி காலம் செல்லாது.
செல்லாது.
நாம் ஜெபிக்க போகிறோம். எந்திரிக்கலாமா? நாம எல்லாம் தேவ சமூகத்தில்?